ASSALAMU ALAIKKUM WARAHMATHULLAHI WABARAKATHUHU. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன். அம்மா பஅத். இது சுதந்திரம் மற்றும் நீதி எனும் காணொளி படலத்தின் முதலாவது பாகத்தின் தொடர்ச்சியாகும். சென்ற பாகத்தில் சுதந்திரம், நீதி ஆகிய இந்த இரண்டுக்கும் மத்தியில் தெளிவற்ற மனிதகுலம் எப்படியெல்லாம் அல்லாடுகிறது, தள்ளாடுகிறது என்பதை பார்த்திருந்தோம். ஒன்றோ நீதி சுதந்திரத்தை அளித்திருந்தது, இல்லாவிட்டால் சுதந்திரம் நீதியை வெறுத்திருந்தது. பிரச்சனைகளும் சச்சரவுகளும் போராட்டங்களும் கோஷங்களும் மட்டும் நின்ற பாடில்லை. இப்போது ஒரு கேள்வி எழுகிறது. அப்படியென்றால் இந்த இரண்டையும் மனிதகுலம் முழுமையாக அடையவே முடியாதா? சுதந்திரத்துக்கு தடையில்லாத நீதியையும் நீதியை அளிக்காத சுதந்திரத்தையும் மனிதர்களால் அனுபவிக்கவே முடியாதா? காலத்துக்கும் இந்த இழுபறி சண்டையிலேயே மனிதகுலம் தவிக்க வேண்டியதுதானா? சொல்கிறேன். இந்த கேள்விக்கான பதிலை பதினான்கு படிமுறைகளில் மிக தெளிவாக பார்க்கலாம். சரி, துவங்குவோம். முதலாவது பிரம்மாண்டமான கோது. மனிதர்களாக உண்டாக்கி கொண்ட அனைத்து சமூக நிர்வாக அமைப்புகளும் நிலைத்து நிற்க வேண்டுமென்றால் அங்கு சுதந்திரம், நீதி எனும் வார்த்தைகள் அத்தியாவசியமானவை. ஒருவேளை இந்த இரண்டு வார்த்தைகளும் ஒரு சமூகத்தின் நிர்வாகத்தினர் தரப்பால் அவமதிக்கப்பட்டால் பொதுமக்கள் நிச்சயமாக கிளர்ந்தெழுவார்கள். ஆனால் மக்களை அதிகாரம் செய்ய வேண்டும் என்றால் மக்களை விட நிர்வாக உறுப்பினர்களிடம் பணம், பலம், ஆற்றல், அதிகாரம் என்பவை மிகுதியாக இருந்தே ஆக வேண்டும். அப்போது மட்டும்தான் மக்களை தங்கள் ஆதிக்கத்துக்குள் தக்க வைத்துக் கொள்ள முடியும். இப்போது சிந்தியுங்கள். நீதி, சுதந்திரம் ஆகிய இரண்டும் ஒரு சமூகத்தில் போற்றப்படவும் வேண்டும். அதோடு ஒரு சாரார் மட்டும் மக்களை விட அதிகமான சலுகைகளை அனுபவிக்கவும் வேண்டும். ஏனென்றால் அப்போதுதான் ஆளும் வர்க்கம் தொடர்ந்தும் நிலை பெற முடியும். இப்போது நீங்கள் ஒரு அரசின் நிர்வாக அங்கத்தவராக இருந்தால் என்ன செய்வீர்கள்? ஆம், பதில் இலகுவானதுதான். நீதி எனும் பெயரை அகற்றாமல் அநீதி செய்ய வேண்டும். சுதந்திரம் எனும் பெயரை அகற்றாமல் அடக்கியாள வேண்டும். அவ்வளவுதான். சுருங்க கூறினால் இதுதான் வரலாற்றிலும் நிகழ்காலங்களிலும் நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறது. நீதி எனும் பெயரில் சட்டம் இயற்றப்பட்டது. சட்டம் அனைவருக்கும் சமமானது என்று முழக்கமிடப்பட்டது. ஆனால் நடைமுறையில் அந்த சட்டம் அனைவருக்கும் சமமாக வேலை செய்யவில்லை. இதற்கு இம்யூனிட்டி, இம்பியூனிட்டி, எக்வைட்டல், எக்ஸோனரேஷன் என்று பலவிதமான பெயர்கள் சூட்டப்பட்டன. ஆனால் அது எவ்வாறாக இருந்தாலும் இந்த சட்டங்களால் பொதுமக்கள் பலன் அடைந்ததை விட பல நூறு மடங்கு யார் பலன் அடைய வேண்டுமோ அவர்கள் பலன் அடைந்தார்கள், அடைந்தும் கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக அநியாயம் அமோகமாக அரங்கேறியது.
இரண்டாவது, மலரும் மொட்டு. இப்படி நீதி எனும் பெயரில் செய்யப்படும் அநீதிகளையும் சுதந்திரம் எனும் பெயரில் செய்யப்படும் அடக்குமுறைகளையும் வரலாற்றில் ஒருவர் பார்த்தார், கவலையடைந்தார், கலங்கினார், மனம் வெதும்பித் தனிமையை விரும்பினார். இவ்வாறான ஒரு சமுதாய வெளிச்சத்தை விட குகையின் இருள் அவருக்கு இதமாகத் தோன்றியது. மட்டுமல்ல, அவர் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். ஆனால் தனிமையில் இருந்தபோது அவருக்கு தெரியாது, தான் இந்த கேள்விக்கான பதிலை சொல்லப்போவது மட்டும் கிடையாது, செய்தே காட்டப்போவதாக. ஆம், அந்த வரலாற்று மனிதர் நமது இந்த கேள்விக்கான பதிலை செய்து காட்டினார். அவரைப் போல மனித வரலாற்றில் நீதியையும் சுதந்திரத்தையும் வேறு யாரும் நிலைநாட்டியதே இல்லை என்று அவருடைய எதிரிகளும் சொல்லும் அளவு அவருடைய செயலில் அழகு, தெளிவு, முறைமை என அனைத்தும் பூர்த்தியாக இருந்தது. ஆனால் அந்த வரலாற்று மனிதனால் இதை எப்படி சாதிக்க முடிந்தது? மனித வரலாற்றில் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் பல கோடி நபர்களின் உயிர்களை பலியெடுத்த ஒரு சவக்குழியிலிருந்து வெளியேறி இவரால் எப்படி வெற்றி கொடி நட்ட முடிந்தது? இதற்கு பின்னால் இருந்த மர்மம்தான் என்ன? மூன்றாவது, மர்ம முடிச்சின் விளிம்பு. அந்த மர்மம் என்னவென்றால் பதில் கேள்வியில் இல்லை என்பதுதான். அதாவது நீதி, சுதந்திரம் என்பவற்றுக்கான அர்த்தம் அந்த வார்த்தைகளுக்குள் இல்லை. ஏனென்றால் இவை இரண்டின் அர்த்தங்களையும் ஒருவரால் தான் விரும்பியபடி வளைத்து விட முடியும். இதற்கு வரலாறும் நிகழ்காலமுமே சாட்சி. அப்படியென்றால் ஒரு சாதாரண மனிதன் பாதையில் இறங்கி நீதி வேண்டும், சுதந்திரம் வேண்டும் என்று கோஷம் போடுவதனால் முழு பலனையும் ஒருபோதும் அடைந்துவிட முடியாது. அவற்றின் மிச்சம் மீதிகள் வேண்டுமானால் கிடைக்கலாம். அப்படியென்றால் என்னதான் தீர்வு? தீர்வு சொற்களில் இல்லை, உணர்வுகளில் இருக்கிறது. ஆம், இதனை அந்த வரலாற்று மனிதர் தான் சொன்னார். கவனமாக கேளுங்கள். மனிதர்களிடம் ஒரு சதைத்துண்டு இருக்கிறது. அது சரியாகிவிட்டால் மொத்த உடம்பும் சரியாகிவிடும். அது சீர்கெட்டுவிட்டால் மொத்த உடம்பும் சீர்கெட்டுவிடும். கவனமாக கேளுங்கள். அதுதான் இதயம். ம் இதயம் சரியாகுவதற்கும் நீதிக்கும் சுதந்திரத்துக்கும் என்ன சம்பந்தம்? இது வானத்துக்கும் பூமிக்கும் கயிறு கட்டிய கதையாக இருக்கிறதே. சொல்கிறேன். மனித உள்ளத்தில் தோன்றும் இந்த உணர்வுகளை சற்று கவனியுங்கள். பெருமை, கர்வம், ஆணவம், மமதை, பொறாமை, வஞ்சகம், கடும் கோபம், வைராக்கியம், பேராசை, மோகம். இந்த உணர்வுகளை பற்றி நீங்கள் என்ன கூறுவீர்கள்? இந்த உணர்வுகள் மனிதனுள் தானே தோன்றுகின்றன. இப்போது கூறுங்கள், இந்த உணர்வுகளை சரியாக கட்டுப்படுத்த முடியாத அல்லது கட்டுப்படுத்த தெரியாத அல்லது கட்டுப்படுத்த விரும்பாத ஒருவரிடம் உங்கள் அன்றாட சிறிய சிறிய பொறுப்புகளையாவது நீங்கள் ஒப்படைக்க விரும்புவீர்களா?
இந்த உணர்வுகளை சரியாக கையாள வேண்டுமென்றால் எது சரி எது தவறு என்பதை ஒருவர் சந்தேகமில்லாது அறிவது அவசியம். உதாரணத்துக்கு எதற்காக கோபப்படுவது எதற்காக கோபப்படக்கூடாது என்பதை அறிய எது சரியான கோபம் எது தவறான கோபம் என்பதை அறிய வேண்டும். இப்போது கூறுங்கள், ஒரு அரசியல் தலைவருக்கு சரி தவறு என்பவை முழுமையாக தெரியவில்லை என்றால் மேற்சொன்ன உணர்வுகளை இயல்பில் அவர் எதற்காக பாவிப்பார்? ஆம், சுயநலத்துக்காக, குடும்ப நலத்துக்காக, நண்பர்களின் நலனுக்காக, தெரிந்தவர்களின் நலனுக்காக. இதில் ஏதாவது புதுமை இருக்கிறதா? அப்படியென்றால் தனிநபர் மனதில் தோன்றும் எண்ணங்கள் தான் ஒரு சமுதாயத்தின் தலையெழுத்து. அந்த எண்ணங்களை சீர் செய்ய சரி தவறு என்பவற்றை அறிவது மிக அவசியம். இப்போது கேள்வி என்னவென்றால், எது சரி எது தவறு என்று யார் முடிவெடுப்பது? ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், எது சரி எது தவறு என்பவற்றை அறியாதவரை எது நீதி எது அநீதி எது சுதந்திரம் எது அடக்குமுறை என்பதை ஒருபோதும் அடையாளம் காண முடியாது. ஆனால் இதற்கான பதிலையும் அந்த வரலாற்று மனிதர் தந்தே இருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொளியில் அவர் அப்படி என்ன பதிலை தந்தார் என்பதையும் அந்த பதில் எப்படி சமுதாயத்தில் இருந்த அழுக்குகளை சலித்து வடித்தது என்பதையும் தெளிவாக பார்க்கலாம். ASSALAMU ALAIKKUM WARAHMATHULLAHI WABARAKATHUHU.